தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த arasan படத்தில் டீசர் வந்து பார்த்தீங்கன்னா தாதா mayilai sivakumar இருக்கார்ல சார், அவரை பற்றி தான் கதை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக?
தோட்டசேகருக்கும் மயிலை சிவாவுக்கும் என்ன சம்மந்தம்? இங்கே தோட்டசேகர் அப்படின்ற கேரக்டர் என்ன அப்படின்னா, அவர் ஒரு சாதாரண எளிமையாக இது பேசுறது பாடுறது இதெல்லாம் வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வரைக்கும் அவர் பேர் போகுது. மத்தியானம் ஒரு 2:30-3 மணிக்கு பட்டப்பகலில் அவரை வெட்டிட்டாங்க. அந்த அன்னைக்கு அவருடைய சகாப்தம் முடிஞ்சிச்சு. யாரும் இல்லை, ஜமஜார் முரளியில் அப்புறம் வீரமணி என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, ராட்னகுமார் இறந்துடுறாரு. ஸோ இப்படி எல்லாருமே இல்லாத போயிட்டாங்க. சிவகுமார் மட்டும் அந்த போஸ்டல் காலனிக்கிட்ட ஒரு நண்பர் வீட்டுக்கு வராருன்ற தகவல் தெரியுது இவங்களுக்கு. அப்போது அன்னைக்கு இவங்க போயிட்டு அவரை இதை வந்து இப்போ படமாக ஆக்க போகிறாங்க.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்கு முன்னாள் காவல்துறை அதிகாரி மற்றும் கவிஞர் வி.ஏ. ஜோதி இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வாங்க முரளி, நல்லா இருக்கீங்களா முரளி?
சார் நல்லா இருக்கேன் சார். சார், கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா arasan படத்தோட டீசர் வெளியாகி ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம் சார். இந்த arasan படத்தோட டீசர் வந்து பார்த்தீங்கன்னா தாதா mayilai sivakumar இருக்கார்ல சார், அவரை பற்றி தான் கதை அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல சார். ஆனால் mayilai sivakumar வந்து பார்த்தீங்கன்னா அழகுராஜான்றவர் மர்டர் பண்ணிக்கிறாரு. ஆனால் அழகுராஜா வந்து பார்த்தீங்கன்னா தோட்டசேகரத்தோட பையன் அப்படின்னு சொல்கிறாங்க சார். இந்த மர்டர் எதுக்காக நடந்துச்சு, இதோட பின்னணி என்ன சார்?
தோட்டசேகருடைய பையன் சொல்கிறாங்க, இல்லை தோட்டசேகருடைய பையன் தான் அழகுராஜாங்கிறவர். முதல்ல அந்த சினிமாவுக்கு வந்துடுவோம் நம்ம. அந்த arasan படம் அப்படின்றது வந்து vetrimaaran ஏதோ இப்போது பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
பண்ணிட்டு இருக்க படம்
அது அந்த மயிலை சிவகுமாரோட கதை அப்படின்னு பரவலாக சொல்கிறாங்க.
பேசிக்கிட்டு இருக்கு.
simbu ஏதோ ஹீரோ ஆக்ட் பண்ணுறாரு போல இருக்கு. vetrimaaran ஒரு சிறந்த டைரக்டர் தான். ஏன்னா வந்து அவருடைய ஒரு ஒரு அந்த சொல்கிற விதமும் நல்லாயிருக்கும், அவர் சொல்கிற கருத்தும் அப்படியே ஒரு மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். நல்ல டைரக்டர் தான். அவர் படம் எடுக்கிறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து அந்த படத்தை வந்து அவர் முழுமையாக பண்ணுறாரு அப்படின்னா முழுக்க முழுக்க இப்போ கற்பனையாக ஒரு கதையை சித்தரிக்கிறாங்கன்னா எப்படி வேணால் பண்ணிடலாம். ஒரு வில்லன், ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோயினி, காமெடியன், ஃபைட்டு, டான்ஸுன்னு சொல்லி எப்படி வேணால் பண்ணிடலாம். பட்டு ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து படமாக்கும்போது அதில் வர கேரக்டர்ஸுங்கெல்லாம் வந்து வாழ்ந்த கேரக்டராக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய கேரக்டரை வந்து தெளிவுபடுத்தி காட்டணும் படத்தில், இல்லையா? இப்போது வில்லன் வேணும் அப்படின்றதுக்காக ஒருத்தர் வந்து வில்லத்தனமாக காட்டிடக்கூடாது. ஏன்னா அவருடைய கேரக்டர் வந்து வாழ்க்கையில் வந்து குட்டாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அதில் வந்து அவர் கொஞ்சம் தெளிவாக இருக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் தான் டைரக்டருக்கு. அதை அவங்க அதெல்லாம் பக்கா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அந்தளவுக்கு இது தெளிவான ஒரு டைரக்டர் தான், பண்ணுவாங்க. இப்போது மயிலை சிவகுமாருடைய மரணம் வந்து அந்த கொலை வந்து alaguraja பண்ணார் அப்படின்றது ஒரு ஊர்ஜிதமான உண்மை. அதுக்காக வந்து அவர் சிறைக்கு போனார், வந்தார், அதெல்லாம் உண்மையான விஷயந்தான். இப்போது அவர் தோட்டசேகருடைய சன். தோட்டசேகருக்கும் மயிலை சிவாவுக்கும் என்ன சம்மந்தம்? ஏன் வந்து தோட்டசேகருக்காக அப்பாக்காக ஏன் புள்ள போய் அவர் கொலை பண்ணணும்? இதானே பரவாயில்ல. ஆனால் இது வந்து நிறைய சேனல்ஸில் நானும் பார்க்குறேன். நிறைய சேனலில் வந்து சொல்கிறாங்க. நிறைய பேர் இப்போது என்ன மாதிரி போலீஸ் ஆஃபீஸர் பேசுகிறாங்க, ஒரு சில விமர்சகர்கள் பேசுகிறாங்க. அவங்களாம் வந்து ஏதோ பேப்பரில் வர நியூஸை வச்சு தெரிஞ்சுக்கிட்ட நியூஸு பேசுனது, இன்னொரு திசையில் கண்டு பார்த்தது போனது, காதால் கேட்டது, இதெல்லாம் வச்சு ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் இப்போது என்னுடைய பொறுத்தவரையிலும் எனக்கு என்ன அனுபவம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேலை செஞ்சுருக்கோம், நம்ம ஐசோஸில் வேலை செஞ்சுருக்கோம், மயிலாப்பூரில் வேலை செஞ்சுருக்கோம். நமக்கு எல்லாருமே தெரியும். எல்லார்கிட்டையுமே வந்து என்னுடைய பணி காலத்தில் நான் எல்லாரையுமே எப்படி சொல்கிறது, அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கேன், தேடி ஓடி இருக்கேன், அவங்கள விசாரிச்சிருக்கேன், ரிமாண்ட் பண்ணியிருக்கேன், ஜெயிலுக்கு கொண்டு போயிருக்கேன், கோர்ட்டுக்கு கொண்டு போயிருக்கேன். அப்போது இவங்க எல்லாருமே நமக்கு பரிச்சயம் தான். இப்போ தோட்டசேகர்லேருந்து மயிலை சிவாலேருந்து மயிலாப்பூர்னு வந்துட்டிங்கன்னா அங்கே ஒரு பெரிய டாமினேஷன், பெரிய குரூப் இருக்குது. மகேஷ், சின்ன மகேஷ், பெரிய மகேஷ், நிர்மல், இந்த மாதிரி சிவகுமார், அது மாதிரி அங்கே ஒரு பெரிய குரூப்பு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா தோட்டசேகர், ராட்னகுமார், அயோத்திக்குப்பம் வீரமணி, குண்டு திருநா, இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இந்த பக்கம் இருக்குது. ஆமாம், அதை தாண்டி கொஞ்சம் இந்த பக்கம் வந்துட்டோம்னா நமக்கு வந்து திண்டுக்கல் பாண்டி, இங்கே வந்து மெட்ராஸ் பாண்டி, அங்கே போனால் திண்டுக்கல் பாண்டி, கருப்பாலு, வாழைத்தோப்பு சதீஷ், இப்படிலாம் நிறைய ரவுடிசம். அதுக்கப்புறம் நான் சிபிசிஐடிக்கு வந்ததுக்கப்புறம் இவங்ககிட்டலாம் நம்ம வேலை செஞ்சுருக்கோம். இப்போது கரெக்டாக நம்ம வேலை செஞ்சதுனால இருக்கிற அனுபவத்தை நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம். நான் வேலை செஞ்சதை சொல்லலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? கற்பனையாக நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ நார்த் மெட்ராஸை பற்றி நான் எப்பவுமே எந்த இதுலேயுமே சொன்னது கிடையாது. ஏன்னா நான் நார்த் மெட்ராஸில் வேலை செய்யலை. இப்போ அங்கெல்லாம் வந்து சேரா, வெள்ளரவி எல்லாம் இருக்காங்க. அவங்கள பற்றிலாம் அது ஒரு பெரிய டாமினேஷன். நம்ம அவங்கள பற்றி எந்த சேனல்லையுமே பேசுனது கிடையாது. இங்கே தோட்டசேகர் அப்படின்ற கேரக்டர் என்ன அப்படின்னா, அவர் ஒரு சாதாரண எளிமையாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்த ஒரு மனிதர். அது வந்து கீரை தோட்டம்னு சொல்லி அது பேர் அதுக்கு. இப்போ அது வந்து இப்போ அந்த இதில் இருக்குது, அதுக்கு ஜாம்பஜார் அந்த நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு பின்பக்கம் தான் அது இருக்குது, அந்த தோட்டம்னு சொல்லி அதுக்கு பேர். அங்கே அவர் பிறந்து வளர்ந்துறதுனால அவர் தோட்டசேகர்னு பேர். அவருக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து அவர் வந்து கொஞ்சம் படிப்பு அறிவில்லைனாலும் கடவுளுடைய கிருபையால் அவருக்கு வந்து நல்ல திறமை இருந்தது, பேசக்கூடிய திறமை இருந்தது, பாட்டு பாடுற திறமை இருந்தது, கானா பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பாக பாடுவார்.
கானா பாட்டெலாம் பாடுவாங்க.
பேச்சாற்றல் மிகுந்தவர். பேசுறதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அற்புதமான கலை. அது பேசணுன்றது மைக்கில் பேசுறது சாதாரண விஷயம் கிடையாது. கண்டினியூவாக பேசக்கூடிய ஒரு மனிதர். சின்ன வயசுலேயே வந்து ஒரு சின்ன இதில் வந்து அவருக்கு ஒரு சண்டையில் ஒரு காலை ஒருத்தர் வெட்டிடுறார்.
அப்போ அது வந்து இவருக்கு கொஞ்சம், இவர் ஒரு 16-17 வயசு வரும்போது அதில் ஒரு மோட்டிவேஷனில் இவர் ஒரு அங்கே அவருக்கு ஒரு நண்பர் அங்கே வந்து கோல்டு தங்கராஜன் சொல்லி ஒருத்தர் ஃப்ரெண்ட், அவர் ஒரு ரவுடி. அவர்கிட்ட இவர் சபார்டினேட்டாக இருந்து அவருடைய உதவியோட அவரை இவர் மர்டர் பண்ணுறாரு.
மர்டர் பண்ணுறது,
பண்ணிவிட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தான் இருக்கார். ஏன்னா ஜூனியர் அக்யூஸ்டுன்றதுனால இவரை பெருசாக ஜெயிலில் வைக்கல, சின்ன ஜெயிலில் வச்சாங்க. அதை முடிச்சுட்டு வராரு. வந்து அப்படி தான் ஆரம்பிக்குது அவருடைய அந்த அந்த ஆமாம் அந்த மாதிரியான ரவுடிசம் வந்து அப்படி தான் ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பிக்கிற பட்சத்தில் வந்து மதுசூதனன் பெரிய சீனியர், ஏடிஎம்கேல வந்து சீனியர் அவர். அவர்கிட்ட இவருக்கு ஒரு லிங்க் கிடைக்குது. லிங்க் கிடைக்கும்போது அவர் என்ன நினைக்கிறாரு, அரசியலுக்கு ஒன்று இழுக்கிறார். பாட்டெலாம் பாடுறான்னு சொல்லிட்டு பிரச்சார பாட்டெல்லாம் பாட வைக்கிறது, மேடையில் பாட வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரசியல் உள்ள இவர் என்ட்ரி பண்ணுறார். அப்போ அரசியலில் ஒரு என்ட்ரி ஆகி என்ன பண்ணுறாருன்னா அவர் கூட ட்ராவல் பண்ணுறாரு. அவர் கூட ட்ராவல் பண்ணும்போது இவருக்கு வந்து இன்னும் பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்குது.
கான்டாக்ட்லாம் கிடைக்குது, வாய்ப்புகள் கிடைக்குது,
அரசியலில் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றாரு. இந்த ரவுடிசமும் இருக்குது, இல்லாமல் இல்லை. இதுக்கிடையில் அந்த பக்கம் அயோத்திக்கு இப்போ வீரமணிகிட்ட ஃபைட்டு நடக்குது, ஏதோ ஒரு சண்டையில் அங்கே சண்டை நடக்குது, இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அவருக்கு. ஆனால் அரசியலில் வந்து பரிமாண வளர்ச்சி. அவர் வந்து பேசுகிறது பாடுறது இதெல்லாம் வந்து மேடம், அதாவது வந்து மறைந்த முன்னாள் முதல்வர் மாண்புமிகு திரு ஜெயலலிதா அவர்களுக்கு வரைக்கும் அவர் பேர் போகுது. இப்போ அவங்க வந்து சாதாரண பெண்மணி கிடையாது இல்லையா, எல்லாருக்குமே தெரியும், அவங்க ஒரு அயன் லேடின்னு வாங்க. அவங்க ஒருத்தரை செலக்ட் பண்ணுறாங்கன்னா அவர் வந்து சாதாரண மனிதராக இருக்க முடியாது இல்லையா. அவங்க வந்து சேகரை வந்து கூப்பிட்டு பேசுகிற அளவுக்கு இவர் வளர்ந்துட்டார். இவரை வந்து பாட்டு பாடுறது, பிரச்சார பாட்டு பாடுறது, அவங்க எங்கேயாவது பிரச்சாரத்துக்கு போனாங்கன்னா இவர் தான் முன்னாடி போவார். இவர் முன்னாடி வண்டியில் போய் இவருக்குன்னு ஒரு வண்டி, இவருக்குன்னு ஒரு வேனு, இவருக்கு வந்து ஆள்லாம் இருப்பாங்க. இவர் போய் பாட்டு பாடி பேசி மக்களை ஒன்று திரட்டி ஒரு கூட்டத்தை சேர்ப்பார். அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா வருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு இவர் போவார். ஸோ இவருங்க இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் வந்து இவர் யூஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு கட்சிக்கு அந்த மாதிரி வளர்ந்த ஒரு மனிதர். அவர் வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா அவர் லைஃப்பில் வந்து அவர் முதல்ல ஒரு கல்யாணம் பண்ணுறாரு. அவங்களுக்கு ஒரு 2 பெண் இருக்காங்க, பெண் குழந்தைகள். அதுக்கப்புறமா இன்னொரு கல்யாணமும் பண்ணுறாரு. அவருக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு பையன் பொண்ணு ஏதோ இருக்காங்க. மூணாவதாக ஒரு கல்யாணம் பண்ணுறாரு. அதான் இப்போ இந்த பேட்டிலாம் இப்போ கொடுக்குறாங்க இல்லையா, இந்த அழகுராஜாவுடைய அம்மா அவங்க மலர் கொடின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மூணாவதாக ஒரு திருமணம் பண்ணிக்கிறார். எல்லாமே லீகல் மேரேஜ் தான். எல்லாருமே அவங்கள அவரை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கினவங்க தான். செட்டில்டு லைஃப், அதில் அந்த வாழ்க்கையில் எந்த குறையும் கிடையாது. எல்லாருமே நல்லா லைஃப் நல்லா போயின்ட்டுருக்கு, நல்லா வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அப்படியே காலகட்டங்கள் அப்படியே போகுது. அவங்க படித்தவங்க, மூணாவது ஒய்ஃப் மலர் கொடின்றாங்க, அவங்க பிகாம் இதை படித்தவங்க தான். இப்போ லேட்டஸ்ட்டாக எல்எல்பி கூட முடித்தாங்க அவங்க. ஸோ அவங்க படித்தவங்க. அவங்களுக்கு 2 பசங்க, பெரியவன் பேர் பாலாஜி, சின்னவன் பேர் அழகுராஜா. இது வந்து அவருடைய பர்சனல் வாழ்க்கை. அது எப்பவுமே வந்து இந்த இவருடைய அரசியலுக்கும் இவருடைய அந்த ரவுடிசத்துக்கும் ஒரு பர்சனல் வந்து எப்பவுமே அதில் லிங்க் பண்ணதே கிடையாது.
ஏன் எனக்கு எப்படி இவ்வளோ தூரம் பரிச்சயமாக, இப்போ நான் சொன்ன இப்போ அவ்வளோ ரவுடிங்கெலாம் வந்து எனக்கு பரிச்சயமானவங்க தான். பரிச்சயமானவங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி என்னுடைய தொழில் ரீதியாக, என்னுடைய வேலை ரீதியாக நம்ம அவங்கக்கிட்ட பேசியிருக்கோம், பழகியிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கோம், நிறைய நமக்கு இருக்கும் இல்லையா.
தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்றீங்க.
இவர்கிட்ட மட்டும் ஏன் எனக்கு இவ்வளோ டீப்பாக தெரியுது அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் இந்த பேசுகிறவங்க, இந்த பாட்டு பாடுறவங்க இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம அந்த சின்ன வயசுலேருந்து இந்த கவிதையெல்லாம் எழுதுறதுனால தான் இன்றைக்கி நம்ம நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதி எழுதி இப்போ நம்ம வந்து ஒரு கவிஞர் அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒருத்தர் பிரைஸ் கூட தான் எனக்கு ஒரு இதே கொடுத்தாரு, கவிஞர் அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு அதில் பற்று உள்ள ஆள் நான். அப்போ இவருடைய பாடல்கள், இவர் பேசுகிறதெல்லாம் ரொம்ப ரசிப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசக்கூடிய ஒரு மனிதர், சாதாரண விஷயம் இல்லைல்ல. அப்போ இவர்கிட்ட மட்டும் நான் எக்ஸ்ட்ரா நிறையா பேசுவேன், என்ன சார் இது சார், என்னப்பா ஏதுப்பா. ஸோ அதனால எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியுது, அதுக்கு சொல்ல வரேன். அது மாதிரியான கட்டத்தில் வந்து ஏன் இது ரொம்ப நம்ம அழுத்தம் திருத்தமாக அதை பதிவு பண்ணுறோன்னா, எல்லா சேனல்லையும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை வந்து கொலை பண்ணவரை கொலை பண்ணணும்னு அம்மா சபதம் எடுத்தாங்க, அம்மா வந்து பிள்ளைங்களை வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க, நீ குத்தணும், அப்பாவை கொலை பண்ணணும், அப்பா கொலை பண்ணவனை கொலை பண்ணணும் நீ அப்படின்னு சொல்லி என்னமோ கையில் கத்தியை கொடுத்து வளர்த்த மாதிரி எல்லா சேனல்லையும் சொல்கிறாங்க. அது வந்து முற்றிலும் தவறானது, பொய்யான செய்தி அது. ஏன்னா இப்போது அந்த பாலாஜிங்க வந்து பிஇ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணி 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பொசிஷனில் இருக்கிற பையன்.
ஃபர்ஸ்ட் பையன்.
ஆமாம், ரெண்டாவது பையனும் காலேஜ் போனால் அவன் கொஞ்சம் டிஸ்கண்டினியூ. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், அப்பாவை கொலை பண்ணவரை நீ இதை கொலை தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு தாய் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எந்த தாயும் நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளோ தூரம் அவனை படிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லையே. இவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணி சும்மா ஒரு 8வது வரைக்கும் படித்தா போதும், போய் சண்டை கற்றுக்கோ, கத்தி கையில் பிடிக்க கற்றுக்கோ, கத்தி எடுத்து நான் சண்டை போடு, அப்படி ப்ராக்டிஸ் பண்ணு, அப்படி தானே சொல்லியிருக்கணும். அப்போது அவங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணமே இல்லை. அது எப்படி வருதுன்னா, இவருடைய டெத்து எப்படி அமையுது அப்படின்னு சொன்னால், இவர் வந்து இப்படியே போகுது அரசியலில் வந்து இவர் படிப்படியாக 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 முன்னேறி மேலே போகிறாரு. அப்படியே போயிட்டே இருக்கும்போது இவருக்கு மாவட்ட வட்ட செயலராக இருக்கார், கவுன்சிலர் சீட்டு கொடுக்குறாங்க. அது இவரால் ஜெயிக்க முடியாத போயிடுது. அடுத்த முறை இன்னொரு முறை அவர் கவுன்சிலர் சீட்டு கொடுக்கும்போது அவங்க ஆளுங்களே அவரை நிற்க விடாத அளவுக்கு பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ளே அவருக்கு எதிர்ப்பு, ஏடிஎம்கேலேயே.
ஒரு கிளாஷ் மாதிரி ஆயிருக்கு.
ஆமாம், அப்படியே போகும்போது அடுத்தது வந்து என்ன ஆகுதுன்னா, இவர் மாவட்ட துணை செயலாளர் அளவுக்கு அவர் வளர்றாரு கட்சியில். அப்புறம் மாவட்ட செயலாளருக்கு போட்டி போடுறாரு, எலெக்ஷன் வைக்கிறாங்க. அப்போது வந்து ஒரு அரசியலில் இன்னொரு பெரிய பிரமுகர், அவங்கெல்லாம் வந்து சீனியர், ரொம்ப சீனியர் அவங்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன தோணுதுன்னா, இவன் வளர்ந்துனே வரானே, நம்மளோட ஜூனியரு, சின்ன பையன், அதுவும் இல்லாமல் ஒரு எந்த தகுதியும் இல்லாத ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கணிப்பு. இந்த எலெக்ஷனில் இவன் இருக்கவே கூடாது, இவனை ஏதாவது க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு டி நகரில் அந்த எலெக்ஷன் வைக்கிறாங்க. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, ஆளை செட் பண்ணி அந்த இடத்துல ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அதான் அந்த இடத்துல அவரை கொலை பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது அதுக்குண்டான ஆளெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அப்போவே வந்து ராட்டகுமார் அப்போல்லாம் அவங்களாம் இருந்தாங்க. இப்போ இல்லை, அவங்களாம் சேர்ந்து வந்து பண்ணணும் வரும்போது இவர் விஷயம் தெரிஞ்சு எகிரி வச்சு ஓடி உயிரை காப்பாற்றிக்கிட்டார்.
எஸ்கேப் ஆயிடுறாரு.
எஸ்கேப் ஆகி போயிட்டார், உயிரை காப்பாற்றிக்கிட்டார். இல்லைன்னா அப்போயே அவர் இறந்துருக்கணும். அப்போ அந்த எலெக்ஷனே நடக்கலை, பெரிய கலவரம் ஆகிடுச்சு. இது வந்து மேடத்துக்கு தெரிஞ்சு, அவங்களுக்கு ஜெயலலிதா மேடத்துக்கு தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படிலாம் பண்ணுறீங்களா நீங்கள், ஸோ அதனால் எலெக்ஷனே கிடையாது, டைரெக்டாக போஸ்டிங் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து மாவட்ட செயலாளர் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இன்னும் காட்டம் அதிகமாகிடுது அரசியல்வாதிங்களுக்கு. இவருக்கு ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து காட்டம் அதிகமாகுது, ரொம்ப கோவப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இன்னொரு முறை அட்டம்ப்ட் அவரை ட்ரை பண்ணுறாங்க. ஒரு ஐயப்ப பூஜையில் வந்து அவர் வந்து ஒரு யூசுப்னு அவர் ஒரு ரவுடி, அவர் வந்து ஒரு வெட்டத்துக்கு வரும்பொழுது அங்கேயும் எஸ்கேப் ஆகிறார். அங்கேயும் மிஸ் ஆகி தப்பிச்சிக்கிட்டு அங்கே வேற ஒருத்தன் இவரை தள்ளி விட்டுறான், அவர் மேலே வெட்டி விழுது, அதுவும் மிஸ் ஆகி தப்பிச்சு போயிடுறாரு. இப்படி இவருக்கு பல முறையில் இவரை பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இவர் ஆஃபீஸ்க்கு போகிறது வர்றது அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. ஏடிஎம்கே ஆஃபீஸ்க்கே போகிற அளவுக்கு ஆகிட்டார். ஒரு கிரண்டி கொண்டா வச்சுருப்பார், அப்புறம் ஒரு டாட்டா சும்மா ஒன்று வாங்கி அதை வச்சு அது மாதிரி போயிட்டு வரும்பொழுது ஒரு நாள் மத்தியானம் ஸ்கெட்சு போட்டாங்க, அவருக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இவர் கூட இருக்கிற பசங்களையே விலைக்கு வாங்கி எல்லாரையும் கூட இருக்கிறவங்களாம் வந்து சரி பண்ணிவிட்டு இவருக்கு ஏற்கனவே இருந்த ஒரு பகையை வச்சு, அயோத்திக்கு வீரமணிக்கும் இவருக்கும் ஏற்கனவே இருந்த சண்டையை வச்சு அவரை பயன்படுத்துகிறாங்க.
ஓகே.
அப்போது எதிரிக்கு எதிரிக்கு நண்பன்ற மாதிரி அவரை பயன்படுத்தி அவரை ஒரு டீம் செட் பண்ண சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாம்பஜார் முரளி, அவர் ஒரு ரவுடி, அவர் வந்து மார்க்கெட் முரளின்னுவாங்க, ஜாம்பஜார் மார்க்கெட்டு கடைலாம் இருந்தது அவங்களுக்கு உள்ளே. ஸோ அதனால் அவர் மார்க்கெட் முரளி, அவரையும் பயன்படுத்துகிறாங்க. அவரையும் கூட வச்சுக்கிட்டு எல்லாமே ஒரு நாள் மத்தியானம் நேரத்தில் அவர் ஏடிஎம்கே ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுது ரூட்டை திருப்பி வழக்கமாக போகிற ரூட் இல்லாமல் வேறு ரூட்டு திருப்பி கூப்பிட்டு வராங்க கூட இருக்கிறவங்களே. அதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்கிறாங்க, அங்கே எதுவாகுது, அது கூட்டமாக டிராஃபிக் ஆகுது ஏதோ ஒன்று சொல்லி அந்த பக்கமாக கூப்பிட்டு வந்து அந்த பாலாஜி நகர் அந்த தெரு உள்ளார எங்கள் தனியாக ஒரு டொக்கில் கூப்பிட்டு வந்து அங்கே ஆல்ரெடி இவங்கெல்லாம் இருக்காங்க, வீரமணி இந்த குரூப் அங்கே இருக்குது, ஜாம்பஜார் முரளியெல்லாம். அப்போது அதை வந்து அங்கே தான் வெட்டுறாங்க அவரை. மத்தியானம் ஒரு 2:30-3 மணிக்கு பட்டப்பகலில் அவரை வெட்டிட்டாங்க. அந்த அன்றைக்கி அவருடைய சகாப்தம் முடிஞ்சிச்சு, இறப்பு.
என்ன வருஷம் சார் வெட்டினாங்க கரெக்டாக?
2001 அது நடந்ததுன்னு நினைக்கிறேன். 2001 இப்போ 2026 15 26 வயசுன்னா அப்போ அவங்க வயசு ஆமாம் தான் 2000 அந்த காலகட்டம் தான்.
ஆமாம்.
அப்போது வந்து குழந்தை பையனுக்கு வந்து சின்ன வயசு, 3-4 வயசு தான் இந்த ரெண்டு பசங்களுக்குமே. யாருக்கு? இந்த பாலாஜிக்கும் அழகுராஜாக்கும் சின்ன குழந்தை பசங்க. அப்பா இறந்தது கூட அவங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரியான பசங்க தான். அந்த மாதிரி நேரத்தில் தான் அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சு. அப்போது அந்த இறப்பு கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அந்த இறப்புனுடைய இறுதி சடங்கு அப்படி நடந்தது. மேடமே அறிக்கை விட்டாங்க, ஜெயலலிதா மேடமே அறிக்கை விட்டாங்க, பேப்பர்லலாம் வந்திருக்கு, அந்த கட்டிங்ஸ்லாம் இருக்குது, பேப்பர்லாம் வந்திருக்கு, அறிக்கை விட்டாங்க. கழகத்தினுடைய ஒரு பிரச்சார தூண் சாஞ்சிடுச்சு அப்படின்னு அந்த மாதிரி வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காங்க. அரசியல்வாதிங்க, ஆக்ட்ரஸுங்க, விஐபிங்க, செலிப்ரிட்டிங்க அவ்வளோ பேரும் அவருடைய டெத்துக்கு வந்தாங்க, அவருடைய டெத்துக்கு. ஸோ லைன் கட்டி விட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இதை நான் சொல்கிறது எல்லாமே ஆன் ரெக்கார்டட் தான், எல்லாமே எஃப்ஐஆர் இருக்குது, ரிமாண்ட் பண்ணது எல்லாமே இருக்குது. அப்போ கிரை நம்பர்லேருந்து ஒரு ஒருத்தர் மேலே இருக்கிற வழக்கினுடைய பதிவுகள் எல்லாத்துலேயுமே ஐசோஸில் இருக்குது, மயிலாப்பூரில் இருக்குது, ராயப்பேட்டையில் இருக்குது, எல்லா ஸ்டேஷன்லையுமே இருக்குது. எல்லா ஸ்டேஷன்லையும் நம்ம வேலை செஞ்சிட்டோம். ஆக இப்போது அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் சூழ்நிலையில் அந்த அதில் யார் யார் அக்யூஸ்ட் அந்த எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா, ஜாம்பஜாரி முரளி தான் அதில் A1 accused.
Thottam Sekar போட்டதில்
தோட்டசேகர் பண்ணதில் அதில் வீரமணி கூட செகண்டரி தான். அதில் ஒரு 5-6 பேர் வரும்பொழுது அதில் இந்த mayilai sivakumar ஒரு அக்யூஸ்ட். அவர் வந்து 6வது அக்யூஸ்டாக வர்றார் mayilai sivakumar. அப்போது அதில் வந்து முடிஞ்சிச்சு அந்த வழக்கு வந்து. அது எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க, உள்ளே போச்சு, உள்ளெல்லாம் போட்டாங்க, அப்புறம் ஜாமீனில் வந்தாங்க, அது வழக்கு நடந்தது. இதுக்கு இடையில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கேஸ் எதுவும் சரியாக கன்விஷன் ஆகலை, தள்ளுபடி ஆயிடுச்சு, சரியான விட்னஸ் இல்லைன்றதுனால.
ஆதாரங்கள் இல்லை போல.
இந்த இவரோட தோட்டசேகருடைய செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லைங்களா, மாலான்னு நினைக்கிறேன் ஏதோ பேர், அவங்களுடைய சன் ஒருத்தர் மனோஜின்னு ஒன்று, அவர் வந்து கொஞ்சம் பெரிய பையன். அவர் என்ன பண்ணுறாரு, வளர்ந்து ஆளாகி அவர் வந்து ஜாம்பஜார் முரளியை பழி தீர்த்துக்கிறார். நம்ம அப்பாவை வெட்டினவனே கொலை பண்ணணும்னு சொல்லி அதே தேதியில் அவர் கொலை பண்ணுறார். கொலை பண்ணிவிட்டு அவரும் ஜெயிலுக்கு போகிறாரு. அது ஒரு கேஸ், அதுவும் நடக்குது. ஸோ இதெல்லாம் நடந்து காலங்கள் உருண்டோடிச்சு. அதுக்கப்புறமா யாரும் இல்லை, ஜாம்பஜார் முரளியில் அப்புறம் வீரமணி என்கவுண்டர் பண்ணிட்டாங்க, ராட்னகுமார் இறந்துடுறாரு. ஸோ இப்படி எல்லாருமே இல்லாத போயிட்டாங்க. சிவகுமார் மட்டும் இருந்துக்கிறார், மயிலாப்பூரில் இருக்கார். அவருடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்குது. இப்போ அவருடைய வளர்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரவுடிசத்தில் அங்கே நடக்கிற பெரிய பெரிய சண்டைகளில் அவர் ஒருத்தரை வெட்ட, இவர் ஒருத்தரை வெட்ட, அங்கே மகேஷ், நிர்மல், இது மாதிரி அங்கே ஒரு பெரிய குரூப் இருக்குது இல்லையா. ஸோ அங்கே வந்து இவருடைய டாமினேஷன் நல்லா பெருசாக அதிகமாக இருந்தது. அதில் உச்சக்கட்டமாக வந்து மகேஷே அவர் கொலை பண்ணிட்டார். அது எப்படின்னா, மகேஷ் வந்து இவரை கொலை பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வைக்கும்போது அந்த ஆளை இவர் செட் பண்ணி அந்த ஆளையே இவர் பகடக்காயாக மாற்றி அவனை வச்சு அவனை வர சொல்லி இவர் காஞ்சிபுரத்தில் போயிட்டு அவனை கொலை பண்ணிட்டு வந்துட்டார். ஸோ வேறு யாருமே இல்லை, அந்த ஐசோஸ் ஏரியா, மயிலாப்பூர் ஏரியாவில் இவர் மட்டும்தான்ற மாதிரி ஒரு கட்டம் ஒரு இருந்தது ஒரு காலகட்டத்தில். அந்த நேரத்தில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பசங்க வளர்ந்துட்டாங்க, இந்த பாலாஜி, அழகுராஜா அவங்கெல்லாம் பெரியவங்களாயிட்டாங்க. அப்போ கேட்குறாங்க அப்பாவுடைய கதை என்ன தான் அப்படின்னு கேட்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் அம்மா சொல்லும்பொழுது, சரிம்மா, அப்போ அவங்க அம்மா என்ன சொல்லுது, கடவுள் ஒருத்தங்கிறான் பார்த்துக்கான்றான் சொல்கிறாங்க. பழி வாங்கணும் எண்ணம் நிச்சயமாக அவங்களுக்கு இல்லை. ஆனால் வந்து ரீஓப்பன் பண்ணலாம் கேஸை சாட்சியே இல்லாமல் போச்சு இல்லையா, அதனால் நம்ம ரீஓப்பன் பண்ணலாம் இந்த கேஸை அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, ரீஓப்பன் பண்ணுறாங்க. அப்போது சிவகுமாருக்கு என்ன ஆகுதுன்னா அதனுடைய டென்ஷன், மறுபடியும் போய் ரீஓப்பன் பண்ணாங்கன்னா நம்ம தானே பாதிப்போம், மற்றவங்க யாருமே இல்லையே. அதனால் அவன் என்ன நினைக்கிறாரு, இப்போ அவன் படிக்கிற பசங்க தானே, காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறான், இவன் காலேஜ் பண்ணுங்கிறான், அந்த மாதிரி லேடி, இவர் பெரிய தாதா இல்லையா, ஸோ ஈஸியாக அவங்கள காலி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு நாள் முயற்சி பண்ணி பண்ணுறாரு.
டானா இருக்காரு.
அவங்க ஏதோ கோர்ட்டுக்கு போயிட்டு வராங்க, அது எல்லாருக்குமே தெரியும். பேப்பர்லாம் பார்த்துட்டு அந்த கேஷ்னல் தேட்டர்கிட்ட வரும்பொழுது அங்கே வந்து ஒரு சின்ன வெடிகுண்டு ஒன்று தூக்கி போட்டு அவங்கள கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி போகும்போது அவங்க அதை பார்த்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அழகுராஜாவும் மலர்கொடியும் எஸ்கேப் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு இது தோணுது, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. யாருக்குமே தோணும்ல, இப்போ யாராக இருந்தாலுமே வந்து திரும்ப திரும்ப சீண்டிகிட்டே இருந்தால் கோவம் வரதானே செய்யும். அப்பாவும் கொலை பண்ணிட்டாங்க, அப்புறம் அம்மாவும் கொலை பண்ண வராங்க, நம்மளையும் கொலை பண்ண வராங்க அப்படின்னா நம்ம விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்க முடியாது இல்லையா. அப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணால் தான் நம்ம உயிரை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து தான் அவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு ஒரு ஸ்கெட்சு போடுறாங்க பசங்க. ஸ்கெட்சு போடும்போது உள்ளூர் ஆள் யாரை செட் பண்ணாலும் சிவகுமாருக்கு நியூஸ் போயிடும் அப்படின்றதுனால அறிமுகமே இல்லாத மதுரையிலேருந்து ஒரு ஆள், மதுரை பாலான்னு சொல்லி ஒரு ரவுடி, அவனை வந்து வர வச்சு அவங்ககிட்ட பேசி, அவனுக்கு என்னென்னா, அவங்க ஒரு மயிலை சிவகுமார்ன்ற ஒரு பெரிய ரவுடியை நம்ம கொலை பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு பெரிய தாதா, அது ஒரு பேர் தானே அவங்களுக்கு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ரிவார்டு அவார்டு வாங்குற மாதிரி அவங்களுக்கு. அதனால் அவன் அதுக்கு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டு அது அன்றைக்கி நடந்த சம்பவம் தான் அது. இவர் கொஞ்சம் தலைமறைவாக இருக்கார் mayilai sivakumar. போலீஸில் வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் நிறைய இது இருக்குது, அதனால் கொஞ்சம் ஊருள்ள இருக்கக்கூடாதுனால கொஞ்சம் தூரமாக இருக்கார். அப்புறம் ஒரு விஷயத்துக்காக இங்கே வரார். இந்த நம்ம பில்லருக்கு பின்னாடி அந்த போஸ்டல் காலனிக்கிட்ட ஒரு நண்பர் வீட்டுக்கு அவர் வராருன்ற தகவல் தெரியுது இவங்களுக்கு. அப்போது அன்றைக்கி இவங்க போயிட்டு அவரை கொலை பண்ணுறாரு. அழகுராஜா இப்போ கொலை பண்ணாருன்னு கேட்டிங்க இல்லையா, இதுதான் அதனுடைய முதல் ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் இதுதான் அதுக்கு முடிவு. அப்போ அவர் போயிட்டு அப்பாவை கொன்னோடனே கொன்று பழி தீர்த்துக்கிறாங்க அவங்க. ஸோ அந்த உடைய இது வந்து அப்படி தான் முடியுது. இப்போ அது கேஸ் நடந்தது, அதுக்கப்புறம் அதுவும் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இதை வந்து இப்போ படமாக ஆக்க போகிறாங்க. இதை தான், இந்த கதையை தான் இப்போ படமாக்க போகிறாங்க. mayilai sivakumar வந்து சில விஷயங்கள்லாம் அந்த ஊர் உள்ளெல்லாம் போய் கேட்டால் அவருக்கு நல்ல பேர் இருக்குது. மயிலாப்பூரை பொறுத்தவரையிலும் அவர் ரவுடி, ஆமாம், ரொம்ப நல்ல பேர் இருக்குது.
அந்த ஏரியா பொறுத்தவரைக்கும் நல்ல பேர் இருக்கு அவருக்கு.
மயிலாப்பூரை பொறுத்தவரையிலும் அங்கே இருக்கிறவங்களாம் வந்து அவரை வந்து ஒரு ரவுடியாவோ ஒரு கொலகாரனாவோ பார்க்குறதே இல்லை, ஒரு தெய்வமாக பார்க்குறாங்க அந்த ஏரியாவில். அந்த சிலேட்டர்புரம்னு ஒரு இடம், அது சிலேட்டர்புரம், சண்முகம்பிள்ளை தெரு, ரூதர்புரம், அந்த ஏரியா அப்படியே அந்த அதாவது அம்டவாராபதினு சொல்லுவாங்க, ஹாமில்டன் பாலம், அது அந்த இந்த சென்ட்ரு, சிட்டி சென்டருக்கு அப்படியே பின்பக்கம். அங்கே இருக்கிற மக்கள் பூரா நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, எங்களுக்கெல்லாம் வந்து இந்த வெள்ளம்லாம் வரும்போது எந்த அரசியல்வாதியும் வந்து எங்களை என்னன்னு கேட்கல. அந்த கூவம் ஓரம் இருக்கும் வீடுங்க நிறையா, எங்களுக்கெல்லாம் வந்து உள்ளே தண்ணி வரும்போது எங்களுக்கு மாதக்கணக்கில் சாப்பாடு போட்ட மனிதர் அவர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் இவங்களை பொறுத்தவரையிலும் பாதிக்கப்பட்டாங்க இல்லையா, அப்பாவை வந்து கொலை பண்ணவர் வந்து அவர் என்னதான் பெரிய வள்ளலாக இருந்தாலும் இவங்க வீட்டுக்கு அவர் வந்து ஒரு கஷ்டமான ஒரு மனிதர் தானே. ஸோ அதனால் இவங்க வந்து அந்த பழி தீர்த்துக்கிறதுல அவங்களுக்கு லாஜிக்கில் அது நியாயமான விஷயம். ஆனால் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அம்மா வந்து இதில் சபதம் எடுத்தாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்றதெல்லாம் ஒரு பொய்யான செய்தி. அதுக்கப்புறம் டென்ஷன் ஆனாங்க அவங்களும் தான். பின்ன திரும்ப திரும்ப வரும்போது பின்ன அவங்களுக்கும் ஒரு இது வரும் இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க டென்ஷன் ஆனது எல்லாமே அதெல்லாம் உண்மைதான். ஆனால் வந்து முன்னாடி சொல்கிறதெல்லாம் இல்லாத விஷயம். ஆனால் நடந்தது இவ்வளோ தான். இதில் வந்து முழுக்க முழுக்க நடந்த ஒரு முழு விஷயம் இவ்வளோ தான். அந்த தோட்டசேகரன்றவர் அவரும் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் இந்த ஏரியாவில் தோட்டத்தில் இருக்கிறவங்க நல்லது பண்ணியிருக்காரு. கல்யாணம், காட்சி, நல்லது கெட்டது எல்லாரும் காசு கொடுக்குறது, ஆமாம், அந்தந்த ஏரியாவை தக்க வச்சுக்கிறது அவங்கள வந்து பண்ணியிருக்காரு.
வந்து ஒவ்வொரு தாதா வந்து அந்தந்த ஏரியாவில் நல்லா வச்சுட்டு இருக்கு.
இப்போ கூட வேறு ஏதோ ஒரு சேனலில் கூட பார்த்தேன், அந்த ஊர் ஜனங்கள்லாம் சொல்லுது நல்ல மனுஷன் அப்படின்ட்டு. அவர் வந்து இப்போ இதை வந்து இவர் படம் காட்டுறவர் இதை வந்து காட்டணும். இது வந்து அவர் சித்தரிக்கிட்டோம், எப்படி வேணால் காட்டட்டும். அந்த தகவல் வந்து உண்மையான தகவலை படத்தில் வைக்கணும். வச்சாதான் அது உண்மையான இதுவாக இருக்கும். இல்லைனா இந்த குடும்பம் மனசு வேதனைப்படும் இல்லையா? ஸோ அதனால் அவர் அந்த படம் எடுக்கிறத பற்றி ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. அதுதானான்னு தெரியல, இந்த கதையை தான் அவர் எடுக்க போகிறாருன்றது நமக்கு தெரியாது. பொதுவாக சொல்கிறாங்க, எல்லாருமே பேசிக்கிறாங்க, சினிமா விமர்சகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிற விஷயம் அந்த கதையை தான் mayilai sivakumar கதையை தான் அவர் எடுக்கிறாரு அப்படின்றாங்க. mayilai sivakumar கதைன்னு வரும்போது அதில் தோட்டசேகரும் இன்க்ளூடிங் ஆவார், அந்த கதையில் நிச்சயமாக அவர் வருவார். ஸோ அந்த தோட்டசேகருடைய கேரக்டரை அவர் எப்படி காட்ட போகிறாருன்றது படம் வந்தால் தான் தெரியும், அந்த கதையாக இருந்தால்.
ஸோ சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா mayilai sivakumar வந்து யார் கொன்னா, தோட்டசேகரை யார் கொன்னா, ஸோ நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி முரளி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.